பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது உலகிலேயே மிக உயரமாய் விஸ்வரூப கோலத்தில் அமைந்துள்ள முத்துமலை முருகன் கோவிலாகும்.
முத்துமலை முருகப்பெருமான் வந்து எப்பேற்பட்ட கஷ்டத்தோடு வந்தாலும் முருகப்பெருமான் ஆறுதல் பண்ணி தேர்தல் பண்ணி அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறார்.
இந்த ஸ்தலம் salem மாவட்டம் attur அருகே yethapur பகுதியின் புறநகர் பகுதியான புத்திர கவுண்டம்பாளையத்தில் அமைந்துள்ளது.
வேல் முருகனுக்கு ரோகரா. ஆறு இருந்திடந்தோல் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெண்மை குருகை தனிவேல் வாழ்க, புக்குதம் வாழ்க வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானிதனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் முத்துமலை ஆண்டவனுக்கு அரஹரோகரா. உலகிலே மிக உயரமான முத்துமலை முருகர் தியான மண்டபத்திலிருந்து கோயில் குருக்கள் ஹரி பேசுறேன். இந்த ஆலயமானது உலகிலே மிக உயரமான முருகராக இங்க விஸ்வரூப கோலத்தோடு வீற்றிருக்கிறார். அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா கண்கொள்ளாத காட்சியா இருக்கும். சுவாமி வந்துட்டு பஞ்சவர்ண கலாரூபத்துல காட்சி அளிச்சிட்டு இருக்கார். இங்கே முருகப்பெருமான் வந்து ஆறுமுக பெருமான் ஆறு வடிவத்துல காட்சி. ஒன்று மூலவர் வந்து ராஜ அலங்காரத்தோட இருப்பார், மகாராஜாவாக. பெரிய முருகர் விஸ்வரூப காட்சி. மலை மேல ஒரு முருகர் இருக்கார். அவர் வந்து பழனியில் இருக்கிற மாதிரி ஆண்டி கோலம், தண்டாயுத பாணியார் கோலம். அப்புறம் சிவ குடும்பத்துல அம்பாளுடைய மடியில தவழ்ற குழந்தையா பாலமுருகனாக நான்காவதாக. அப்புறம் உற்சவர் வள்ளி தேவசேனா சமேத கல்யாண கோலத்தோடு காட்சியளிக்கிறார். அப்புறம் பெரிய முருகருக்கு நேர் எதிரில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுல ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலையானது நம்ம முத்துமலை முருகப்பெருமானே படுத்துட்டு ஆகாயத்தை பார்த்த மாதிரி அமைப்பிலே காட்சியளிக்கிறார். அது எங்கேயுமே உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு அற்புத கோலம். சுவாமி சயன கோலத்தோடு அங்க வீற்றிருக்கிறார். இப்படி ஆறுமுக பெருமான் ஆறு வடிவத்துல காட்சி அளிச்சிட்டு இருக்கார். அந்த அற்புத கோலத்தை நீங்க முத்துமலைக்கு வந்து தரிசனம் பண்ணலாம். அப்புறம் முத்துமலையுடைய ஒரு தனி சிறப்பு என்னன்னா, பெரிய முருகருடைய கையில ஒரு வேல் வச்சிருக்கோம். அந்த வேலானது ஆறுபடை வீட்டுல வைத்து பூஜிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த வேலாகும். இந்த சக்தி வேலுக்கு இந்த முத்துமலை மண்ணை மிதிச்சு நம்பிக்கையோடு வருகின்ற அன்பர்கள் ஒவ்வொருவரும் எந்த விதமான பாகுபாடும் பேதம் இல்லாமல் அவங்க நம்ம ஆலயத்துல வந்து மாலை அணிஞ்சு பன்னீர் கலசத்தை எடுத்துட்டு லிப்டில போய் அந்த வெற்றி வேலாயுதத்துக்கு அவங்கவுங்க கைகளாலேயே பன்னீர் அபிஷேகம் செய்வதற்கு ஆலய நிர்வாகத்தினால் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே அன்பர்கள் ஒவ்வொருவரும் தவறாமல் இந்த வெற்றி வேலுக்கு பன்னீர் கலச அபிஷேகம் செய்து நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வது ஒரு வரப்பிரசாதமாகும். இதே போல நம்ம முத்துமலை முருகப்பெருமான் உடைய கோவில் ஸ்தாபகர் ஸ்தலத்தார் தலைவர் ராஜரகி ஸ்ரீதரையா அவர்களுடைய சுரூபமாக இருந்து வரக்கூடிய அன்பர்களுக்கு ஆசையும் அற்புதமும் நிகழ்த்தி வர்றார். பேர்பட்ட கஷ்டம் அப்படின்னு இங்க வந்தா கூட இந்த முத்துமலையில ஒரு ஆறுதலாக அவங்கள அமைஞ்சிரும். பேர்பட்ட கஷ்டத்தோடு மனபாரத்தோடு குறைகளோடு வந்தா கூட அதை எல்லாத்தையும் பகவான் அவருடைய பாதத்துல தாங்கிட்டு சந்தோஷத்தை மாத்திரம் கொடுத்து இங்க அனுப்பக்கூடிய புன்னகை முகத்தோடு முத்துமலை முருகன் இங்கே விளங்கி கொண்டிருக்கிறார். அதே போல குழந்தை வரம் வேண்டி வரவங்களுக்கு சுவாமியுடைய வயிற்று பகுதியில ஒரு தியான மண்டபம் இருக்கு. இந்த தியான மண்டபத்துல தம்பதிகள் ரெண்டு பேரும் வேண்டுதலோடு விரதம் இருந்து வரணும். சஷ்டி வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு வந்து மூலவருடைய அபிஷேகத்தெல்லாம் கண்ணார கண்டு தரிசனம் பண்ணி வெறும் வயிற்றுல அபிஷேக பால் பஞ்சாமிர்த பிரசாதம் சாப்பிட்டு யாகசாலையில உட்கார்ந்து சங்கல்பம் பண்ணி பன்னீர் கலசத்தை எடுத்துட்டு பெரிய முருகர் கையில் இருக்கிற வேலுக்கு வேண்டுதலோட பன்னீர் அபிஷேகம் செய்யணும். அதற்கப்புறம் பெரிய முருகருடைய வயிற்று பகுதியில் இருக்கிற அந்த தியான மண்டபத்துக்கு அழைச்சி போவாங்க. அங்கே அவங்க குலதெய்வங்களை பிரார்த்தனை பண்ணி சங்கர விநாயகரை பிரார்த்தனை பண்ணி முத்துமலை முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி தியானம் பண்ணணும். அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்துல நல்ல முறையில சுவாமி குழந்தை வரம் கொடுப்பதாக ஒரு நம்பிக்கை. அதே போல பல்லாயிரம் பேர் அதனால பயனடைஞ்சி நம்ம ஆலயத்துக்கு வந்த வண்ணமாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் தாண்டி குலதெய்வமாகவே முத்துமலை முருகப்பெருமானை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு முதல்ல முடிக்காணிக்க அந்த குழந்தைக்கு இங்க செலுத்துறாங்க. அதே போல அந்த குழந்தைங்களுக்கு இங்க வந்துதான் பேர் வைக்கிறாங்க, சாப்பாடு ஊட்டுறாங்க. எல்லா நிகழ்வு சுப காரியங்களும் முத்துமலை முருகப்பெருமான் வந்து அது புதுசா வரவங்களுக்கு தெரியாது, ஏற்கனவே வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க எப்பேற்பட்ட கஷ்டத்தோடு வந்தாலும் முருகப்பெருமான் ஆறுதலாக அவங்க ஆறுதல் பண்ணி தேர்தல் பண்ணி அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறார். அதனால முத்துமலை முருகப்பெருமான் ஸ்தலத்துக்கு வரவங்க அவருடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக நம்ம முத்துமலை முருகப்பெருமான் மாறிடுறார். இதுதான் அனுபவபூர்வமான உண்மை. அதுக்கப்புறம் கோவிலுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் தலைவர் ராஜரசி ஸ்ரீதரையா அவர்கள் வரக்கூடிய அன்பர்களுக்கு டூ வீலர் கார் பார்க்கிங் அதெல்லாம் முற்றிலும் இலவசம். இந்த தமிழ்நாட்டுல எந்த ஆலயத்துல இல்லாத வகையில முத்துமலைக்கு முருகப்பெருமான் ஆலயத்துக்கு வரவங்க அவங்கவுங்க வீட்டுல நிறுத்திக்கிற மாதிரி அந்த இலவச car parking, two wheeler parking எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மத்தியான வேலையில முன்னூத்தி ஐம்பது பேருக்கு நாள்தோறும் அன்னதானம் நல்ல முறையில ஐயா அவர்கள் வழங்கி வர்றாங்க. இந்த மாதிரி ஆறுதலோடு கஷ்டத்தோடு வர்றவங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக ஒரு தேவையான அத்தனை தரிசனம் கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், கொஞ்சம் முதியோர்கள், இந்த மாதிரி பச்சிளம் குழந்தை கையில வச்சுட்டு வர்றவங்களுக்கு எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் அவங்களுக்கு விரைவு தரிசனம் செய்ய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது போன்ற நல்ல காரியங்கள்லாம் கோவில் தலைவர் ராஜரசி ஸ்ரீதரையா அவர்கள் ஏற்படுத்தி தந்துட்டு இருக்காங்க. எனவே முத்துமலை முருகப்பெருமானை நீங்களும் தரிசனம் பண்ணி வாழ்வில எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் அல்ல முத்துமலை முருகப்பெருமானுடைய திருவருளையும் திருக்கோவில் தலைவர் ராஜர்ஹி ஸ்ரீதரையா அவர்களுடைய குரு அருளையும் பிரார்த்திக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்புறம் நம்ம கோவில்ல மாதாந்திர விழாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்பிறை சஷ்டி அன்றைக்கு சுவாமிக்கு சாயரட்ச வேலையில விசேஷ ஜப ஹோமங்கள்லாம் நடைபெற்று ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேதராக முத்துமலை முருகப்பெருமான் சர்வ அலங்காரத்தோடு தங்கத்தேரியில ஏறி ஆலயம் வலம் வர நிகழ்ச்சி வெகு விமர்சையான முறையில நடந்துட்டு இருக்கு. இதே போல வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய பிறந்த நாளான வைகாசி விசாக உற்சவம், ஆடி கிருத்திகை உற்சவம், ஆடி பதினெட்டாம் பெருக்கு உற்சவங்கள், அப்புறம் கந்த சஷ்டி சூரசம்ஹார பெருவிழா ஆறு நாட்களாக நடைபெற்று சூரசம்ஹார பெருவிழா கல்யாண திருக்கல்யாண வைபவம் அதோடு நிறைவடையும். அப்புறம் தைப்பூச பெருவிழா லட்சக்கணக்கான பக்தர்கள் அதில் கலந்து கொண்டு அழகு குத்துறது, இந்த மாதிரி தங்கத்தேர் இழுக்கின்ற நிகழ்ச்சியை கண்டு தரிசித்து செல்வாங்க. அப்புறம் வரக்கூடிய அன்பர்களுக்கு அன்றைய விசேஷ நாட்கள்ல ஒரு நாள் முழுக்க பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேருக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பிலே தலைவர் ஐயா அவர்கள் அன்னதானத்தை தொடர்ந்து வழங்குவார்கள். அதே போல பங்குனி உத்தரம் திருவிழாவும் இந்த மாதிரி வருடாந்திர விழாக்கள் பார்த்தோம்னா இந்த விசேஷங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் முடிய காணிக்கை செலுத்துறது, காவடி எடுத்து வர்றது, பால் குடங்கள் எடுத்து வரக்கூடியது, அப்புறம் அழகு குத்துறது, அங்க பிரதட்சணம் செய்வது, இதெல்லாம் முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு. நேர்த்தி கடனா. இதுல இன்னும் முக்கியமானது சேவல் காணிக்கையா கொடுப்பாங்க. அது என்ன, நம்ம உயிருக்கு நிகரான ஏதோ ஒரு கண்டங்கள், ஆபத்துக்கள், இதெல்லாம் தலை தலை மீறி போகக்கூடிய அந்த கஷ்டங்களை எல்லாம் சாதாரணமா நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த சேவலானது. அப்புறம் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தான் முருகருக்கு அதிபதி, செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். அதனால செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கு வந்து ஆறு நெய் தீபம் வெற்றிலையில ஏற்றி தோஷ நிவர்த்தி, அப்புறம் நினைத்த காரியங்கள் அவர்களுக்கு நிறைவேறுவது அனுபவபூர்வமான உண்மையாகும். ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம ஸ்ரீநாத் பக்தி மீடியாவின் வாயிலாக நம்ம ஸ்தலத்துடைய பெருமையும் வரலாறையும் உங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க காணக்கூடிய அன்பர்கள் ஒவ்வொருவரும் தவறாமல் நம்ம முத்துமலை முருகப்பெருமானை கண்டு தரிசித்து பேறு பெறுமாறு இறையன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.